இந்த யாத்திரை முடிந்திருந்தாலும் கூட இவருடைய வேள்வி போய் இன்னும் நூறு நாட்கள் இருக்க வேண்டும் எப்படி கிடந்த ஆறு மாத காலமாக பட்டு பட்டி எல்லாம் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா தொண்டர்கள் மக்களை சந்தித்து கட்சிக்காக பிரதமர் மோடிக்காக உயர்த்தோ இன்னும் இந்த யாத்திரை முடிந்திருந்தாலும் கூட இந்த யாத்திரையுடைய வேள்வி இந்த யாத்திரையினுடைய தீப்பொழி அடுத்த நூறு நாட்களுக்கு அதனுடைய சந்தேகமாக சமமாக இருக்க வேண்டும் அரசியல் ஏற்படுத்தி மோடி அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும் இதை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொல்லி வந்திருக்கிற எல்லா சோழர்களுக்கு தலைவர்களுக்கு மிக முக்கியமாக எல்லாம் ஆண்டுகளுக்கு நீங்கள் நன்றை செலவிட்டு எப்படி ஆளுநர் அதே வாக்குகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம்

どどど。